பூமாரி அக்கா, எல்லாமே எடுத்து வச்சிட்டியோ?
ஆ, எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். நீ எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
நானும் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். தீபி அக்கா எங்க? காலையில இருந்து தீபியை தேடிட்டே இருக்கேன் பாத்துக்கோ, அவளை ஆளே காணோம்.
கண்மணி, உனக்கு தெரியாதா தீபி நம்ம கூட டூருக்கு வரல.
ஏன் என்ன சொல்ற நீ? ஏன் அவ வரமாட்டேன்ட்டாளோ? நினைச்சேன் அவ எப்ப பார்த்தாலும் இப்படியே தானே அடம் பண்ணிட்டே இருப்பா, இன்னைக்கும் அதே மாதிரி வரமாட்டேன்ட்டாளோ?
ஆஹா, இல்ல இல்ல, அவ வரேன்னு தான் சொன்னா. ஆனா சித்தி தான் வரக்கூடாதுன்ட்டாங்க.
யாரு, எங்க அம்மாவா?
ஆமா.
ஏன் எதுக்கா?
அவளுக்கு டீச்சர் அடி விழுந்துச்சுல நாத்து, அதனால உட்கார்ந்து படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பாட்டிமா கூட உட்கார்ந்து அவ படிக்க போறாளாம்.
அப்படியா? அப்ப தீபி நம்ம கூட வரலையோ? பூமாரி அக்கா நல்லா ஜாலியா இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா, இருந்தாலும் ஆனா தீபி வராதது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குல்ல. எப்பவுமே அவ ஏதாவது பண்ணிட்டே இருப்பா, நல்லா இருக்கும்ல.
நீ வேற கொஞ்சம் சும்மா இருக்கியா? நல்ல வேலை சாக்லேட் எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கலான்ட்டு பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துக்கோ, உன் பெட்டியில் வைக்கலான்ட்டு. என் பெட்டியில் வச்சா எப்படினாலும் எடுத்துருவான்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ நல்ல வேலை அவளே டூருக்கு வரல, நம்ம அழகா திங்கலாம்.
ஆமா, உனக்கும் கவலை.
சரி, அப்போ ரித்தியும் கார்த்திக்கும் வர்றாங்கல்ல?
ரித்தி மட்டும்தான் நம்ம கூட வர்றா, கார்த்தி வரலன்ட்டான்.
ஏன் அவன் எதுக்குமே வர மாட்டேங்க? சரியான இவனா இருப்பான் போல.
அவன் அப்படிதான் தெரியும்ல, ஏதோ படிக்க வேண்டியது இருக்கா அவனுக்கு. எட்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டே இப்படி சொல்லிட்டு இருக்கான்.
அதானே, நம்மளாம் எங்கேயாச்சும் டூர் கூட்டு போக மாட்டாமான்ட்டு அப்படி கடந்தோம். இவன் என்னன்னு பார்த்தா இப்படி இருக்கான்னு பாரு.
அவன் அப்படிதான், அவனை விடு. ஏய், என்ன எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சா? ஆ சித்தி, எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். சித்தி, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு சேம் டு சேம். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, சீக்கிரமா சாப்பிடுங்க. இந்தா நீ கேட்ட பூரியும் அவ கேட்ட நூடுல்ஸும். Thanks சித்தி. தீபி அக்கா வரலையோ நம்ம கூட? ஏண்டி அவளை எதுக்கு இப்ப இழுத்துட்டு இருக்க? பேசாம சாப்பிடு. இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன். நீ சும்மாவும் கேட்க வேணாம், சுமந்துட்டும் கேட்க வேணாம், பேசாம சாப்பிட்டு. சும்மா அவளை கிளப்பி விட்டுறாத. சித்தி, பூரி செம்மையா இருக்கு. அப்படியா? இன்னும் ரெண்டு கொண்டு வரவா? எம்மாடியோ, அதெல்லாம் வேணாம், இதே எனக்கு வயிறு நல்லா நிறைஞ்சிரும் போல. நீங்க வேற. பூமாரி அக்கா, எங்க அம்மா கிட்ட காட்டு பாப்போமா தீபி வர்றாளா என்னன்ட்டு? இப்பதானே சித்தி சொன்னாங்க, திருப்பியும் காட்டு திட்டு வாங்க போறியாக்கும். அமைதியா இருந்து சாப்பிடு என்ன? இல்ல, இருந்தாலும் ஒரு பக்கம் ஐயோ பாவம் போல இருக்குல்ல. பாவம் போல இருக்குன்னு நீ நினைச்சுன்னு வையா, அப்புறம் சித்தி ஒண்ணு வீட்டுல விட்டுட்டு நாங்க எல்லாரும் போயிடுவோம். அம்மா, நான் வருவேன்ப்பா. அப்போ அமைதியா உட்கார்ந்து சாப்பிடு, தேவையில்லாம அவளை கூப்பிட்டு இருக்காத, அப்புறம் அவ்வளவுதான். நான் இனிமே வாயே திறக்க மாட்டேன். ஏ அஞ்சலி, ஆ என்ன பூமாரி சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு ரெட் கலர் saree எடுத்தோம்ல, அது உன்னோட கபோர்ட்ல இருக்கோ? ரெட் சாரியா? தெரியலையே பூமாரி. ஏன் அதை ஏன் கேட்க இப்போ உனக்கு வேணுமோ? இல்லடி, அங்க போய் ஒண்ணா கட்டிக்கிடலாம்ல. ஓ அப்படிங்கிறியோ? நான் எல்லாமே சுடிதார் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சுடிதார் தான் எடுத்து வச்சிருக்கேன், இருந்தாலும் ஒரு saree எடுத்து வச்சா நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்கா கட்டிக்கிட்டு போட்டோ எடுத்துக்கலாம்ல. ஆமால்ல, இப்போ அந்த saree எங்க இருக்குன்னு தெரியலையே.
எங்க இருக்குன்னு கொஞ்சம் பாரேன் டேடி. இது இப்போ அதுக்கெல்லாம் நேரமா இருக்கு, ஏற்கனவே லேட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் வண்டி எடுத்துட்டு வந்துருவாரு. சீக்கிரம் கிளம்ப வேணாம். அதெல்லாம் கிளம்பிக்கிடலாம். அந்த ஒரு சாரி எடுக்கிறதுக்கு அவனுக்கு அவ்வளோ நேரம் ஆக போகுது. சரி, இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சோ? ஆ, சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நீ சாப்பிட்டியா? இல்ல, இனிமே தான் சாப்பிட்டேன். இந்த கார்த்தி வேற வரலன்னு சொல்லிட்டான். அதான் அத்தைகிட்ட சொல்லி விட்டுட்டு வரலான்னு நினைக்கேன். அவனுக்கு என்னவா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கான், எங்கேயுமே வரமாட்டேங்க. அவனை தூர விடு. அவன் எப்போதான் ஒட்டினான், இப்போ ஒட்டுறதுக்கு அவன் வீட்டுல நிக்கதான் நல்லது. ஏற்கனவே தீபி வேற வீட்டுல தானே இருக்கா, அவளுக்கு துணையா அவனும் நிக்கட்டும். ஏய் பூமாரி, துணையா நிக்கட்டுமா? நீ வேற தீபியை விட்டுட்டு வந்தா கார்த்தியை விட்டுட்டு வந்தா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்ல. தீபி சும்மாவே கோவமா இருப்பா. இதுக்கடையில கார்த்தியை பார்த்து ஏதாவது அடிச்சு வச்சுட்டானா என்னடி செய்ய? அதான் அத்தை இருக்காங்கல்ல, ஒரு நாள் அத்தை பாப்பாங்க. நீ ஏன் தேவையில்லாம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு இருக்க? தீபி அத்தையை மீறிலாம் ஒன்னும் அடிக்க மாட்டான். ஆமா ஆமா, நீ தான் நம்பணும் அவளை. அதானே பார்த்தேன், இவன் நம்மள விடுவான்னு நினைக்கிறேன். என்ன தீபி, சாப்பிட ஏதாவது வேணுமோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்னடி? நானும் உங்க கூட வரேனே. அதான் நேத்தே சொல்லியாச்சுல, அதெல்லாம் ஒண்ணும் வர வேணாம். பாட்டி கூட உட்காந்து படிக்க வேண்டியதெல்லாம் படி போ. பூமாரி, நீ ஆச்சும் எங்க அம்மா கிட்ட சொல்ல, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க என்ன, நானும் வரேனே. நான் என்ன பண்றது தீபி, சித்தி முடிவெடுக்கிறது தானே. நீ அழகா அன்னைக்கு படிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்திருந்தா இதெல்லாம் உனக்கு தேவையா? நீயும் எங்க கூட ஜாலியா டூருக்கு வந்திருக்கலாம்ல. நீ படிக்காம வர போய் தானே சித்தி அப்படி எல்லாம் பண்றாங்க. சித்தி உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, நீ உட்கார்ந்து படியா. அப்படி சொல்லாத, நானும் வர்றேனே ப்ளீஸ். தீபி, டீச்சர் நல்லா உனக்கு முதல்ல தோசை தந்தாங்களாமே, அப்படியா? இங்க பாரு, ஒழுங்கா போயிடு பாத்துக்கோ. தேவையில்லாம இது பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் மண்டையில கொட்டுவேன். இது என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? ஐயோ பாவன்ட்டு அம்மா கிட்ட உனக்கு சிபாரிசு பண்ணலாம்னு பார்த்தோம்னா என்னையே திட்டியோ நீ? அப்படியா? எனக்காண்டியா சிபாரிசு பண்ண போற? என் செல்ல தங்கச்சில அம்மா கிட்ட சொல்ல. அப்படிதான் நினைச்சேன். ஆனா நீ இப்ப ரொம்ப ஓவரா என்ன திட்டியா, மண்டையில கொட்டுவேன்னு சொன்னியா, அதனால நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்டி இப்படி எல்லாம் பண்றீங்க? நீங்க எல்லாரும் எவ்வளவு ஜாலியா போறீங்க, நானும் உங்க கூட வந்தா என்ன ஜாலியா இருக்கும். இங்க பாரு, கார்த்தி இங்க தான் இருக்கானா, நீ அவன் கூட இருந்துக்கோ, எங்க கூட எல்லாம் வர வேணாம். இப்படி எல்லாம் பண்ணாத என்ன பாரு, நாளைக்கு நீ ஏதாச்சும் என்கிட்ட கேப்பில உதவின்ட்டு வந்து அக்கா எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணான்ட்டு, அப்ப உனக்கு உதவியே பண்ண மாட்டேன் பாரு. யாரு நீயா எனக்கு உதவி பண்றதா? நீ மட்டும் என் கூட வந்தேன்னு வையா, என் சாக்லேட் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுருவேன். அப்படிப்பட்ட ஆளு நீ. அச்சி துருப. பூமாரி, பூமாரி செல்லம், நீ என் ஃப்ரெண்டு தானே? என்கிட்ட ஐஸ் வைக்காத தீபி, உங்க அம்மாட்ட நான்லாம் பேசவே முடியாது. இது இப்படி எல்லாம் பண்ணாத என்ன, உன்னால தானடி எங்க அம்மாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. நம்ம டூர் போயிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் எங்க அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நீ தான் தேவையில்லாம முன்னுக்கூட்டியே சொல்லிட்ட, அதனாலதான் எங்க அம்மா இப்படி எல்லாம் பண்றாங்க. ப்ளீஸ் பூமாரி, நீ இப்போவாச்சும் எங்க அம்மா கிட்ட சொல்ல.
நான் எப்படி சொல்றது? வாய வச்சுதான். அதான் வாண்ட இருக்குல்ல, நீ ஏன் கழுவ வாய வச்சு? டி தூர போயிடு, இல்ல தேவையில்லாம என்கிட்ட அடிபட்டுறாத. இங்க பாரு தீபி, எல்லாம் உன் நல்லதுக்கு தானே சொல்றோம். உட்கார்ந்து படி. எக்ஸாம் வேலையெல்லாம் நிறைய கிடக்குல. பூமாரி எல்லாம் படிச்சதுனால தானே வர்றா. பாரு கார்த்தி கூட வர மாட்டேங்க, பெரிய ஸ்கூல் போயாச்சுன்ட்டு. ஆன மாதிரி உனக்கு ஏன் பொறுப்பு வர மாட்டேங்குது? சித்தி ப்ளீஸ் சித்தி, வரல நானும். தேவையில்லாத பிடிவாதம் இதெல்லாம். வர வேணாம்னு சொன்னா வீட்ல இரு. தானே, நீ ஒன்றும் வர வேணாம். டீச்சர்ட்ட அடி வாங்கினில, போய் இன்னும் ரெண்டு அடியை வாங்கு போ. அம்மா அப்படி சொல்லாத என்ன, நானும் வரேன் ப்ளீஸ். இது என்கிட்ட நீ அடி வாங்கணும்னு தான் நிக்கிறியா? ஒழுங்கா திருப்தியா எங்களை கிளம்ப விட மாட்டேன். ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போறியா இல்லையா? ஒழுங்கா போய் பாடத்தை படிடி போடி. அம்மா இப்படி எல்லாம் பண்ற? நான் வந்ததுக்கு அப்புறம் நைட்டு ஃபுல்லா தூங்காம உட்கார்ந்து படிக்கிறேன். ப்ளீஸ்மா என்னையும் கூட்டிட்டு போங்களேன். அதெல்லாம் முடியாது, கிளம்பு. எப்படி சொன்னாலும் சரி உன்னை கூட்டிட்டு போக முடியாது. ஏன் அஞ்சலி? ம் சொல்லு. இட்டி பாக்குறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு, கூட்டிட்டு போமா எப்படி? இட்டி நல்லா இருப்ப, சும்மா இரு. ஆட்டை கலைச்சிருவ போலையா. அவ நல்லா உட்கார்ந்து படிக்கட்டும். இல்லன்னு வையி ஒண்ணுமே அவளுக்கு படிக்க தெரியாம ஆயிரும். அது இல்ல அஞ்சலி, நம்ம எல்லாரும் போறோமே, அவளை மட்டும் விட்டுட்டு போறதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதான் சொன்னேன். ஒரு மாதிரியும் இருக்காது, ரெண்டு மாதிரியும் இருக்காது. அமைதியா இரு. தீபி, நூடுல்ஸ் சாப்பிடுறியா? சும்மா இருந்துரு, அடி வாங்கிடாத. இப்படிலாம் பண்ணாதீங்க. நான் மட்டும் இப்படி தனியா இருக்குதா வீட்ல? என்னையும் சேர்ந்து கூட்டிட்டு போங்க. ஏடி, நீ என்னமோ ஆள் இல்லாத காட்டுல கிடக்க மாதிரி பேசிட்டு இருக்க. அதான் பாட்டி ரெண்டு பேரும் இருக்காங்க, அது காணாததுக்கு கார்த்தி வேற இருக்கான். வேற என்னடி உனக்கு? அதான் நீ இல்ல, நான் உன்னை மிஸ் பண்ணுவேன்ல. அப்பா இல்ல, அப்பாவே மிஸ் பண்ணுவேன்ல. அப்பா தான் சொல்லிட்டாரு நீ வீட்ல இருந்து படின்ட்டு. சும்மா எரிச்சப்படுத்திட்டே இருக்காத, போ போய் படிக்க வேண்டிய வேலையை பாரு. கிச்சன்ல உனக்கு பூரி சுட்டு வச்சிருக்கேன், எடுத்து வச்சு சாப்பிட்றேன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க கிளம்பிடுவோம். எம்மா அடி பிச்சிருவேன் உன்னை. இப்போ போறியா இல்லையா? யாருமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அந்த பூமாரியால தான் வந்துச்சு. ஆ கை எதுக்கு இப்ப என்ன பிச்சியா? ம் பின்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. எல்லாம் உன்னால தானே வந்துச்சு. நீ தான் எங்க அம்மா கிட்ட ஒண்ணுக்கு பத்தா போட்டு கொடுத்த. ஆமா, இல்லன்னா மட்டும் தெரியாது பெரிய. ஒழுங்கா கையெடு. இன்னொரு தடவை நுள்ளி வச்சேன்னு வையேன் மண்டையில தான் கொட்டுவேன். தீபி போ போய் பாடி. சும்மா குட்டி முட்டை கண்ணு உனக்கு இருக்கு பாரு. ஆமா, உனக்கு ரொம்ப சின்ன கண்ணு. சோடா பெட்டி போயிட்டு பாத்துக்கோ. பெத்த பிள்ளைய கூட கூட்டிட்டு போகாம அடுத்த வீட்டு பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இப்படி எல்லாம் எங்க அம்மா பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. படிக்காட்டி என்ன, அதுக்காண்டி டூருக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கு. எல்லாம் அந்த பூமாரி எல்லாம் வந்துச்சு. அவளுக்கு இருக்கு பாரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளை என்ன பண்றான்னு மட்டும் பாரு. எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ, எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் பூமாரிக்கா. சரி, நான் போய் கார்ல கொண்டு வச்சிட்டு வந்துடுறேன். என்ன என் லக்கேஜ கார்ல கொண்டு வைக்க? இரு இரு, உன் லக்கேஜ் எடுத்து தூர தூக்கி எறியறேன் பாரு. அப்புறம் நீ டூருக்கு போய் என்னத்த போடுவியா பாரு. இன்னைக்கு என்ன செய்றேன்னு.